நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குறிப்பிட்ட நாள் தான் இந்த வேண்டுதலை செய்யணுங்கிறது சில தெய்வங்களோட வழிபாடா இருக்கலாம். ஆனா வருடத்தோட எல்லா நாட்களுமே அம்மனுக்கு வேண்டுதல் தான். அதுவும் சாதாரண வேண்டுதல் இல்ல. பெண்கள் தங்கள் கையாலேயே ஆட்டுக்கல்லுல மிளகாய அரைச்சு அந்த கலவையை எடுத்து நீதிக்கல் என்ற கல் மீது பூசுறதுனால தங்கள் எதிரிகள், அதாவது ரொம்ப நாளா உழைச்சி கஷ்டப்பட்டு சேர்த்த பணமோ நகையோ திருடு போயிருந்தா இந்த வேண்டுதலை அம்மனுக்கு நினைச்சு செய்யும் போது அந்த பணத்தை திருடுனவங்க தானாகவே உங்ககிட்ட வந்து கொடுத்துருவாங்களாம். இல்ல நீதிக்காக போராடுறீங்கன்னாலும் உங்களுக்கான நீதி கண்டிப்பா இந்த அம்மனை வேண்டும் போது கிடைக்கும். அது எந்த அம்மன் தெரியுமா? மாசாணி அம்மன். இந்த அம்மனுக்கு ஏன் இந்த வேண்டுதல் வந்துச்சு? எத்தனையோ சட்டங்கள் இருந்தோ இந்த அம்மன் இன்னும் இந்த மண்ணுல இருந்து மக்களுக்கான நீதியை காப்பாத்துறாங்க. அது ஏன் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல பிரமிப்பூட்டும் தகவல்களையும் பார்க்கலாம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். அது ஒரு மலை கிராமம். நட்ட நடு ராத்திரி, விலங்குகளின் அலறல் சத்தம் கேட்கும் வேளை. ஆங்காங்கே குடிசை வீடு. அதில் ஒரு குடிசை வீட்டின் கதவு மட்டும் வேகமாக தட்டப்பட்டது. படுக்கையில் இருந்து எழுந்த அப்பெண்மணி எதையோ நினைத்து கொண்டு அருகில் படுத்திருந்த தன் கணவனை எழுப்பி, என்னங்க எனக்கு ஒரு கெட்ட கனவு, அதுதான் பயந்து போய் எழுந்துட்டேன்னு சொல்றாங்க. அதற்கு கணவர், அப்படியா, எனக்கு யாரோ கதவை தட்டுற மாதிரி சத்தம் கேட்டுச்சு, அதான் நானும் முழிச்சிட்டேன்னு சொல்றாரு. இப்படி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் போது கதவை தட்டுற சத்தம் இவங்க ரெண்டு பேருக்குமே கேக்குது. இந்த நேரத்துல யாரு வந்திருப்பாங்கன்னு யோசிச்சுக்கிட்டே அந்த பெண்மணி வந்து கதவை திறக்கிறாங்க. அங்க பலசாலி போன்ற உடம்புடன் ஒரு வாலிபன் வந்து வெளியே நிக்கிறான். அம்மா, இந்த கிராமத்துல விசாரிச்சேன், உங்க வீட்டை கை காட்டி இதுதான் மருத்துவச்சி வீடுன்னு சொன்னாங்க. அதனாலதான் இந்த ராத்திரி வேளையில உங்க உதவி கேட்டு வந்தேன்னு சொல்றா. என்னாச்சுன்னு மருத்துவச்சி கேட்கவோ அந்த வாலிபன், அம்மா என் பெயர் மகிழன், என் மனைவி நிறை மாத கர்ப்பிணி, பிரசவத்துக்கான நேரம் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். காட்டு வழியா நாங்க நடந்து வந்தப்போ என் மனைவியால நடக்க முடியல, அதனாலதான் உங்களை அழைச்சிட்டு போயிடலாம்னு வந்தேன்னு மகிழன் சொல்றா. மகிழனிடம் மருத்துவச்சி, அது சரி தம்பி, நான் இதுக்கு முன்னாடி உன்னை பார்த்தது இல்ல, அதுவும் நிறைமாத கர்ப்பிணிய இந்த ராத்திரி வேளையில நீ ஏன் அழைச்சிட்டு வந்த? ஏற்கனவே இந்த ஊர்ல யாருக்கும் குழந்தை பேர் இல்ல, அப்படியே குழந்தை வரம் கிடைச்சாலும் அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ரத்த வெறி புடிச்ச அரக்கன் கர்ப்பிணி பெண்ணோட வயித்துல மிளகாய் பொடியை தெளித்தோ இல்ல தடவியோ வயித்துல இருக்கிற பிறக்காத பிஞ்சு குழந்தைய கொன்னுடுவா. இதுவரைக்கும் பிறக்காத கருவுல இருக்கிற தொண்ணூத்தி ஒன்பது குழந்தைங்களை தின்னுட்டான். ஒருவேளை அவன் நூறு குழந்தைகளை தின்னுட்டான்னா நிறைய அசுர குணம் பெற்று ரொம்ப அக்கிரமம் பண்ணி இந்த உலகத்தையே ஆட்டி படைக்க ஆரம்பிச்சிருவான். தெய்வம் கூட எங்களுக்கு துணை இல்லையோன்னு நினைச்சு நாங்களே இனிமேல் யாரும் இந்த ஊர்ல குழந்தை பெற்றுக்க கூடாதுங்கிற முடிவு பண்ணியிருக்கோம். மருத்துவச்சி இதை சொன்னதும் மகிழன் ஒரு நிமிடம் உறைந்து போனான். தன் மனைவி இருக்கும் இடத்திற்கு மருத்துவச்சியையும் அழைச்சுக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சா. நீங்க எந்த ஊருன்னு மருத்துவச்சி கேட்கவும் மகிழன் தன்னோட கதைய சொல்ல ஆரம்பிக்கிறான். ஆனைமலையை நன்னன் எனும் மன்னன் ஆண்டு வந்தான். அவரிடம் ஒரு முனிவர் தனக்கு கிடைத்த ஒரு அரிய மாம்பழத்தை கொடுத்து, இந்த மாம்பழம் சாதாரண மாம்பழம் இல்லை, இதனை சாப்பிட்டு விட்டு இதன் கொட்டையை பூமியில் எங்கும் புதைக்காமல் ஆற்றில் எரிந்து விடுங்கள்னு சொல்றாரு. அந்த மாம்பழத்தை சாப்பிட்ட மன்னருக்கு அந்த மாம்பழச்சுவை இதுவரை என் வாழ்நாளில் ருசித்ததே இல்லை, எனவே இந்த மாங்கனி கொட்டையை புதைத்து வைத்தால் நிறைய மாங்கனிகள் இதே சுவையில் சாப்பிடலாம் என நினைத்து அதனை அரண்மனையின் நந்தவனத்தில் புதைத்து வைத்துவிட்டு வருகிறார். சில நாட்களிலேயே வளர்ந்து விட்டது மாமரம். ஒரு நாள் மாமரத்தில் நிறைய பூக்கள் பூத்திருந்தது. அதை பார்த்து மன்னர் நிறைய மாங்கனிகள் கிடைக்கும் என்று சந்தோஷப்பட்டார். மறுநாள் பூக்கள் அனைத்தும் விழுந்துவிட்டது. அதன் பின் சில நாட்கள் கழித்து ஒரே ஒரு பூ மாறி பிஞ்சாகி இருந்தது. அதை கண்ட மன்னர் அந்த மாமரத்திற்கு காவலாக படை வீரர்களையும் நியமிக்கிறார். ஆனாலும் ஒரே ஒரு மாங்காய் மட்டும் காய்த்திருந்ததால் கோபத்தோட, எங்கே அந்த முனிவர், எப்படியாவது அந்த முனிவரை அழைத்து வாருங்கள் என கட்டளையிட்டதும் படை வீரர்கள் முனிவரை அரண்மனைக்கு அழைத்து வர்றாங்க. முனிவரிடம், மாமரம் ஒரே ஒரு காய் மட்டும் காய்த்திருக்கிறது என்று கோபத்தோட கூறினார் மன்னர். அதை கேட்டதும் முனிவர், ஐயோ, தவறு செய்து விட்டீர்களே, நான் தங்களுக்கு அளித்த மாம்பழம் மிகவும் புனிதமானது. என் குருநாதர் என் தவ வலிமையால் எனக்கு அளித்த பழம் அது. அதனை நான் உண்பதால் எந்த பலனும் இல்லை என்பதால் தான் மன்னருக்கு அளித்தால் அம்மன்னரும் மக்களும் மிகவும் பலனடைவார்கள் என்று தங்களுக்கு அளித்தேன். இருப்பினும் தாங்கள் அதனை வளர்த்து விட்டீர்கள். ஆனாலும் பரவாயில்லை, அம்மரம் ஒரே ஒரு கனி மட்டுமே காய்க்கும். அக்கனியை நீங்கள் சாப்பிடாமல் வேறு நாட்டில் உள்ள யாரேனுக்கும் தான் தரணும்னு சொல்லி முனிவர் அரண்மனையை விட்டு கிளம்பிடுறாரு. அந்த மாங்கனியை பார்த்தபடியே நின்ற மன்னர், நான் இவ்வளவு நாள் காவல் காத்து வளர்த்த மாம்பழத்தை எனக்கில்லாமல் வேறு ஒருவருக்கு எப்படி கொடுப்பேன் என்று மனதில் நினைத்துவிட்டு சென்றார். இதே நாட்டின் அரசவையில் கோசர் என்ற படை தளபதியும் இருந்தார். அவருக்கு சயனி என்ற மகள், அழகானவள், அன்பானவள், தெய்வீக முகம் கொண்டவள்.
யாரிடமும் கடிந்து பேச மாட்டாள். உணவில் கூட காரம் சேர்க்க மாட்டாள். ஆனால் மாம்பழம் என்பது அவளுக்கு மிகவும் பிடித்த பழம். இம்மாம்பழத்திற்காக உயிரை கூட குடிப்பேன் என்பாள் அவள். அதனால் படைத்தளபதியான கோசர் பக்கத்து நாடுகளில் இருந்து கூட சுவைமிக்க மாம்பழங்களை வரவழைத்து தன் மகளின் ஆசையை நிறைவேற்றுவார். அப்படித்தான் நாட்களும் கடந்து பதினைந்து வயதானது சயனிக்கு. ஒரு முறை மாங்கனி சாப்பிடுவதற்காக வெட்டி வைத்திருக்கும் போது கோசரின் நண்பர் ஒருவர் வந்து மண்ணால் ஆன சிற்பம் ஒன்றை பரிசாக தந்தார். அச்சிற்பமானது கருவுற்றிருந்த மானினை புலி வேட்டையாடுவது போன்று இருந்தது. மாம்பழம் சாப்பிட்டுக் கொண்டிருந்த சயனி ஒரு துண்டில் மட்டும் மிளகாய்த்தூள் தூவப்பட்டிருந்தது தெரியாமல் அதனை சாப்பிட்டதும் தன் அருகில் இருந்த வாளை எடுத்து போர் வீராங்கனை போல அவள் முகமே சிவந்து போய் சரியாக அந்த புலியின் தலை துண்டாவது போல் வாளினை வீசினாள். இதை கண்டு அங்கிருந்த அனைவரும் திகைத்து போய் நின்றனர். ஆனால் சிறிது நேரத்தில் சாந்த சொரூபிணியான சயனி ஏதும் தெரியாதவள் போல நடந்து கொண்டாள். பின் சயனிக்கு திருமண வயது வந்ததும் அழகில் நிறைந்த சயனியை திருமணம் செய்ய ஆளாளுக்கு போட்டி போட்டுக் கொண்டு வந்தனர். இருப்பினும் கோசர் தன் மகளை வீர மகனுக்குத்தான் திருமணம் செய்து வைப்பேன் என பக்கத்து நாட்டின் மெய்க்காவல் படை தளபதியான மகிழனுக்கு திருமணம் செய்து வைக்க நிச்சயதார்த்தமும் நடந்தது. பின் திருமணத்திற்கு இளவரசியின் திருமணம் போல நாஞ்சில் நாட்டில் இருந்து சமையல்காரர்களும் வரவழைக்கப்பட்டு யானை ஊர்வலம், குதிரை ஊர்வலம் என ஊரே திருவிழா போல கொண்டாடியது. மகிழனுக்கும் சயனிக்கும் திருமணம் சிறப்பாக நடைபெற்றது. திருமணம் நடந்த இரண்டே மாதத்தில் சயனியும் கர்ப்பமானாள். தன் மனைவி சயனியை மகிழன் கவனமாகவும் அரவணைப்பாகவும் பார்த்து கொண்டார். நிறை மாத கர்ப்பவதியானவள் ஆசைப்பட்ட அனைத்தும் செய்து கொடுத்தான் மகிழன். ஒரு நாள் போருக்கு செல்ல வேண்டியிருந்ததால் தனியாக வீட்டில் விட்டு செல்ல வேண்டாம் என நினைத்து சயனியை அவளின் பிறந்த வீட்டிற்கு அழைத்து சென்றான் மகிழன். சயனி வந்த செய்தி கேட்டு அவளின் தோழிகள் அனைவரும் சயனியை கண்டு மகிழ்ச்சி அடைந்து அவர்களின் சிறிய வயது ஞாபகங்களை சொல்லி பேசிக் கொண்டிருந்தாங்க. அப்போது சயனி ஆற்றில் குளிக்க வேண்டும் என ஆசைப்படுகிறார். அனைவரும் வேண்டாம் என்றாலும் தன் மகளின் ஆசையை நிறைவேற்ற வேண்டி சம்மதம் தெரிவித்தார் கோசர். இருந்தாலும் தன் மகள் சயனியிடம் ஆற்றின் கரையோரத்தில் படித்துறையை விட்டு கீழே இறங்கக்கூடாது எனவும் கட்டளையிட்டார். சரி என சொல்லிவிட்டு சயனியும் அவள் தோழிகளும் ஆற்றுக்கு சென்றனர். படித்துறையில் குளித்துக் கொண்டிருந்த சயனி தண்ணீரை பார்த்ததும் ஆற்றில் இறங்கி குளிக்க ஆரம்பிச்சார். மிகுந்த சந்தோஷத்தில் சயனி குளிச்சிட்டு இருந்தாலும் சயனியின் தோழிகளின் பார்வை முழுவதும் சயனியிடமே இருந்தது. அப்போது ஆற்றில் ஒரு மாம்பழம் மிதந்து வந்தது.
மாம்பழ விரும்பியான சயனி தன் முந்தானையால் வலை போல விரித்து மாம்பழத்தை எடுத்து கடித்து விட்டார். அதை கண்ட தோழிகள், சயனி, இது அரண்மனை மன்னருக்கு சொந்தமான மரத்தில் விளைந்தது, கடித்தாலும் பரவாயில்லை, அதனை அப்படியே ஆற்றில் விட்டுவிடு, நாம் உடனடியாக இவ்விடத்தில் இருந்து ஓடிவிடலாம் என்றனர். ஆனால் கையில் கிடைத்த மாம்பழத்தை ரசித்து ருசித்து கொண்டிருந்தாள் சயனி. சயனியின் தோழிகளின் வார்த்தை ஏதும் காதில் விழவில்லை. பழத்தை சாப்பிட்டு முடித்தவுடன் கண்களை திறந்து பார்த்த சயனியை அரண்மனையின் காவல் படையினர் சுற்றி வளைத்திருந்தனர். சயனியை ஒரு கைதி போல அரண்மனைக்கு அழைத்து சென்றனர். தோழிகள் படை வீரர்களிடம், அவள் நிறைமாத கர்ப்பிணி, ஏதோ ஆசையில் சாப்பிட்டு விட்டாள், அவளை விட்டு விடுங்கள் என்று கூறியும் அரண்மனையின் பழம் அரச குடும்பத்துக்கே சொந்தமானது, ஆகையால் மன்னர் முன் சென்றுதான் தீர்ப்பு வழங்கப்படும் என்று கூறி குற்றவாளி போல சயனியை அரண்மனைக்கு கால்நடையாக அழைத்து சென்றனர். மன்னர் முன் நிறுத்தினர். மன்னர் முன் குற்றவாளி போல நின்ற சயனி, நான் அரண்மனைக்குள் வந்து திருடவில்லை, ஆற்றில் மிதந்து வந்த பழம் நான் சாப்பிடாவிடில் அப்பழம் வீணாகத்தானே போகும், அதை நான் சாப்பிட்டதால் என்ன தவறு நேர்ந்தது? இருப்பினும் என்னை மன்னித்து விடுங்கள், நான் நிறைமாத கர்ப்பிணி, நான் மட்டுமல்ல என் குழந்தையும் சேர்ந்தே தண்டனை அனுபவிக்க வேண்டாம்னு சொல்லி கதறுறாங்க சயனி. ஆனாலும் மன்னன், எனக்கு கிடைக்காத மாம்பழம் யாருக்கும் கிடைக்க கூடாது என நினைத்தேன், அம்மாம்பழத்தை சாப்பிட்டதால் மரண தண்டனை உனக்குன்னு கட்டளையிடுறாரு. இந்த செய்தி சயனியின் தந்தையான கோசருக்கு தோழிகள் மூலமா போய் சேருது. இச்செய்தியை கேட்ட கோசருக்கு உடம்பில் ஆயிரம் தேள்கள் கொட்டியது போல இருந்தது. அரண்மனைக்கு விரைந்து சென்ற கோசர், எடைக்கு எடையான தங்கமும் தன் சொத்துகள் அனைத்தையும் அரண்மனைக்கு எழுதி தருகிறேன், என் காலம் முடியும் வரை அடிமையாகவும் இருக்கிறேன் என்று கூறியும் அரசர் மனம் இறங்கவில்லை. போருக்கு சென்று திரும்பி வந்த மகிழன் மனைவியை காண ஆசையோடு சயனியின் பிறந்த ஊருக்கு குதிரை மீது ஏறி வந்தான். ஊருக்குள் வந்ததும் விஷயம் தெரிந்து வேகமாக வந்த மகிழன் அரண்மனைக்கு வந்து மன்னரிடம், என் மனைவி நிறைமாத கர்ப்பிணி, இரண்டு உயிர்கள் போய்விடும், என் உயிரை வேண்டுமானாலும் எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி பார்த்தான். மன்னர் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே தன் மனைவி சயனியை அங்கிருந்தவர்களிடம் போராடி கவர்ந்து வந்து குதிரை மீது ஏற்றி ஓரிடத்தில் ஒளிய வைத்துவிட்டு தன் சொந்த நாட்டின் அரசரின் அனுமதியோடு அந்நாட்டின் குதிரைப்படையும் வரவழைக்கப்பட்டு கோசரின் நட்பு நாடானவர்களின் உதவியோடும் இரு நாடுகளுக்கிடையே போர் நடக்கிறது. பெரும் இழப்பானது. அனைத்து படைகளும் தோற்றுவிட்டதால் ஏகப்பட்ட வீரர்களும் இறந்து போனார்கள். போர்களுக்கிடையே மகிழன் தன் மனைவியை அழைத்துவிட்டு ஒரு வனப்பகுதிக்குள் நுழைந்து பயணம் மேற்கொண்டான். நெடுதூரம் நடந்து வந்த சயனி மிகவும் சோர்வானாள். இதற்கு மேல் தன்னால் நடக்க முடியாது, வயிற்று வலியும் ஏற்பட்டுவிடும் போல இருக்கிறது. நீங்கள் ஏதேனும் ஒரு மருத்துவச்சியை கூப்பிட்டு வாங்க, நான் இந்த இடத்தை விட்டு வேறெங்கும் செல்ல மாட்டேன் என்று கூறி மகிழனை அனுப்பி வைத்தார். மகிழனும் கண்ணுக்கெட்டுற தூரம் வரைக்கும் வெளிச்சம் தெரியும் திசை தேடி கிராமத்திற்குள் நுழைந்து வந்துள்ளான்.
இறுதியாக மருத்துவச்சியின் வீட்டையும் வந்து அடைந்துள்ளார். ஒரு வழியா மகிழன் தன் மனைவியை தேடி காட்டிற்கு மருத்துவச்சியோடு வந்து பார்த்தார். ஆனால் சயனி அங்க இல்லை. கண்ணீருடன் தேடினான் மகிழன். மிளகாய் பொடி நெடி வீசியது காட்டில். மிளகாய் நெடி என்றால் அரக்கன் இங்கு எங்கோதான் உள்ளான் என்றாள் மருத்துவச்சி. அழுத கண்களோடு அலறல் சத்தம் கேட்க திரும்பி பார்த்தான் மகிழன். அங்கு நிறைமாத கர்ப்பிணி சயனியை ஒரு கொடூர அரக்கன் துரத்தி கொண்டிருந்தான். ஓடி சென்ற மகிழன் நிலை தடுமாறி விழுந்தான். அரக்கன் மிளகாய் பொடியை சயனி மீது தூவினான். ஓடி சென்ற சயனி கால்களில் மாட்டு சாணி வழுக்கி விழுந்தான். விஸ்வரூபம் எடுத்து பிரகாச ஒளியோடு அட்டகாளியின் எட்டு கைகளும் தோன்றி அரக்கனை வீழ்த்தி அவன் மார்பை பிளந்து அவனை வதம் செய்தாள் அம்பாள். அந்த காட்சியை கண் முன்னே கண்ட மருத்துவச்சி மகிழனிடம், உன் மனைவி சாதாரண மனித பிறவி இல்லை, தெய்வீக தேவலோக பெண் அவள், அம்மனின் மறுபிறவி. எங்களுக்கு தெய்வம் துணை இல்லையே என்று நினைத்தோம். ஆனால் எங்கள் ஊரை காப்பாற்ற அந்த அம்பாளே வந்துள்ளார். நீ என் வீட்டு கதவை தட்டுவதற்கு முன்பு நான் ஒரு கெட்ட கனவு கண்டேன். என் கனவில் நடந்தது போல இந்த அரக்கனை கொன்றாள் அம்பாள். இந்த பெண்தான் எங்களுக்கு குல தெய்வம். என் கனவுப்படி இப்பெண் இறந்திருக்க வேண்டும். நான் கண்ட கனவிலே அரக்கனை கொன்று இந்த பெண்ணின் காலடியில் போட்டாள் அம்பாள். அது போன்றே என் கண் முன்னே நடந்திருக்கிறது. மாட்டு சாணி வழுக்கி விழுந்ததால் masani என்ற பெயரோடு இனிமேல் இவளே எங்களுக்கு தெய்வம் என ஊர் மக்களும் வணங்க ஆரம்பிக்கிறாங்க. மாங்கனியை சாப்பிட்டதால் தண்டனை கிடைத்ததுங்கிறதுனால masani என்ற பெயர் வந்ததுன்னும் சொல்லுவதுண்டு. இருப்பினும் masani என்ற அம்பாள் உண்மை என்பது அக்கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் தான் சாட்சி. அதனால் தான் மாசாணி அம்மன் கோவிலை மற்ற கோவில் அம்மன்கள் போல நின்ற கோலத்தில் இல்லாமல் நிறைமாத கர்ப்பிணி படுத்த கோலத்தில் பதினைந்து அடி நீளத்தில் இருப்பது போல காட்சி கொடுப்பாங்க. அதிலும் விசேஷமான வேண்டுதல் இக்கோவிலின் வெளிப்புறம் உள்ள மண்டபத்தில் ஆட்டுக்கல்லில் மிளகாயை தன் கை கொண்டே அரைத்து அந்த கலவையை எடுத்து நீதிக்கல் மீது பூசி வேண்டினால் வேண்டிய வரம் கிடைக்கும்னு சொல்றாங்க. பணம் திருடியவர்கள், நகை திருடியவர்கள், துரோகம் செய்தவர்கள் என வேண்டிக் கொண்டு மிளகாய் அரைத்து பூசினால் வேண்டிய நீதி கிடைக்கும்னு சொல்றாங்க. எனக்கு தெரிந்து நிறைய பேர் இந்த கோவிலுக்கு சென்று குழந்தை வரம் பெற்றிருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி வேண்டிய வரம் நடந்துச்சுன்னா மிளகாய் அரைத்து அம்மனை கோபப்படுத்திய பக்தர்கள் நல்லது நடந்த பிறகு இளநீர், பன்னீர், மல்லிகைப்பூ, சந்தனம் என குளிர்ச்சி நிறைந்த பொருளால் அபிஷேகம் செய்து தங்கள் வேண்டுதல்களையும் நிறைவேற்றுவாங்க. இக்கோவில் கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அருகே இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ஆனைமலை குன்றின் அடிவாரத்தில் ஆழியாறு சங்கமிக்கும் பச்சை பசேல் என்ற இடத்தின் நடுவே அமைந்துள்ளது. நீங்க இந்த கோவிலுக்கு இதுக்கு முன்னாடி போயிருக்கிறீங்களா, இல்ல இனிமே போக போறீங்களாங்கிறத கமெண்ட் பண்ணுங்க.